வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது ராமச்சந்திரன் துர்கா என்ற யூடியூப் சேனலிலே தினசரி பஞ்சாங்கமானது பதிவிடப்பட்டு வருகின்றோம். அதாவது மறுதினத்தில் இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே பதிவிடப்பட்டு வருகின்றோம். அதாவது அன்றன்றைய சூரிய உதயத்திற்கு ஏற்ற மாதிரி அன்றன்றைய தினத்தில் உள்ள திதி, நட்சத்திரம், ராகுகாலம், யமகண்டம், குளிகை மற்றும் ஓரைகள் அனைத்துமே நேரம் மாறும். அதைத்தான் உண்மையான பஞ்சாங்கமாக நமது சேனலிலே பதிவிடப்பட்டு வருகின்றோம். நமது சேனலில் பதிவிடப்படும் அனைத்து செய்திகளும் அனைத்து பதிவுகளுமே உண்மையான பதிவுகள். அதை தாங்கள் அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் சோபகிருது வருஷம் பங்குனி மாதம் 1ஆம் நாள் 14/03/2024 வியாழக்கிழமை பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட உள்ளோம். முன்னதாக இன்றைய விசேஷத்தினுடைய விஷயங்களை முதலில் சொல்லிவிட்டு பிறகு பஞ்சாங்கத்தை சொல்ல இருக்கின்றோம். இன்றைய தினம் காரடையான் நோன்பு. இந்த பிரபஞ்சத்தில் உலகத்தில் உள்ள அனைத்து தரப்பு ஸ்திரீகளுக்கும், சுமங்கலி பெண்களுக்கும் மற்றும் அனைத்து பெண்களுக்கும் அனைவருக்கும் இனிய காரடையான் நோன்பு நல்வாழ்த்துக்கள். காமாட்சி தேவியினுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சமானது அனைத்து ஸ்திரீகளுக்கும் பெண்களும் கிடைக்கப்பெற்று அனைவரும் நோய் நொடி இல்லாமல் தீர்க்க சுமங்கலியாக இருக்க வேண்டுமாய் உங்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். மற்றொரு விசேஷம் என்னவென்றால், இன்றைய தினம் பங்குனி மாதம் 1ஆம் நாள். ஆகவே தமிழ் மாதம் ஒவ்வொரு தமிழ் மாதத்துக்கும் மாதப்பிறப்பன்று தர்ப்பணம் செய்யக்கூடிய அனைத்து மெய்யன்பர்களும் இன்றைய தினம் கண்டிப்பாக தர்ப்பணம் செய்ய வேண்டும். மாதமானது பிறப்பது பிற்பகல் 12:25 தான் பிறக்கிறது. ஏன்னா சூரிய உதயம் காத்தால 6:24.
அப்போ தான் பண்ணணுமா தர்ப்பணம் கிடையாது. கார்த்தால சூரிய உதயம் ஆன உடனேயே தாராளமாக மாசி மாதம்ட்டு சங்கல்பம் பண்ணிட்டு பங்குனி மாத, அதாவது மீன மாத திலதர்ப்பண ரூபவன அத்தியகரிஷி அப்படின்னு சொல்லி கடைசியாக சொல்லிக்க வேண்டியது. அந்த மாதிரி தான் பண்ணணும். அடுத்ததாக இன்றைய காலை முதல் நாள் முழுவதுமே அவபரணி நட்சத்திரம் மற்றும் கிருத்திகை நட்சத்திரம். அதாவது இந்த அவபரணி நட்சத்திரங்கிறது யமனுடைய நட்சத்திரம், கிருத்திகா நட்சத்திரங்கிறது அக்னி பகவானுடைய நட்சத்திரம். அதனால தான் ஒவ்வொரு மாதமும் இந்த ரெண்டு நட்சத்திரங்களும் இருக்கிற நாளில் நமது அன்றைக்கு காலை முதல் நாள் முழுவதுமே நமது அன்றாட பணிகளை மட்டும் செய்ய வேண்டுமே தவிர மற்ற எல்லா விதமான சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள், புதிய பணிகள் மற்றும் வெளியூர் பிரயாணங்கள் ஆகியவற்றை கண்டிப்பாக செய்யக்கூடாது. தீராத பட்சத்தில் வெளியூர் பயணம் செய்ய நேரிட்டால் பயணம் புறப்படுவதற்கு முன்பாக சிறிதளவு நல்லெண்ணெய் சாப்பிட்டு விட்டு செல்ல வேண்டும். இன்றைக்கு காரடையான் நோன்பு. இந்த காரடையான் நோன்புக்கு எத்தனை மணிக்கு செய்யணும் அப்படின்னா, மாசி மாதமும் பங்குனி மாதமும் சேரக்கூடிய அந்த நேரமானது தான் அந்த நோன்பை சாவித்திரி தேவி கடைபிடிச்சா கௌரிக்கு பண்ணுறது. சாட்சாத் காமாட்சி தேவிக்கு பூஜை பண்ணி அந்த நேரமானது எப்பொழுது அப்படின்னா, சரடு கட்டிக்கிற நேரம், பூஜை செய்யும் நேரமும் சரடு கட்டிக்கொள்ள நேரமும் காலை 10:30 முதல் 11:30 செய்து கொள்ள வேண்டும். காரணம் என்னன்னாக்கா, பங்குனி மாதம் பிறக்கிறதுக்கு ஒரு மணி நேரம் முன்னால் செய்யணும்னு சொல்லியிருக்கு சாஸ்திரம். பங்குனி மாதம் பிறந்துனா நோம்பு சரடு கட்டிக்கூடாது. அதனால் அதுக்கிட்ட அதுக்கு ஒரு நிமிஷம் முன்னாலேயோ 10 நிமிஷம் முன்னாலேயோ கட்டிக்கூடாது. ஒரு மணி நேரம் முன்னால் கட்டிக்கணும்னு சொல்லிருக்கு சாஸ்திரம். அதனால் அனைத்து ஸ்திரீகளும் இதில் சொன்ன நேரத்தில் நோம்பு பூஜையை பண்ணி எல்லாரும் நோம்பு சரடு கட்டிங்க. இந்த நோம்பு சரடு சங்கல்பம் பூஜை எல்லாமே நமது சேனலில் காரடையான் நோம்பு 2024 அப்படிங்கிறத யூடியூப் சேனலில் நம்ம சேனலில் கொடுத்துருக்கோம். நம்ம சேனல் பேர் Ramachandran Durga N அப்படின்னு யூடியூப் சேனலோட பேர். அதில் நீங்கள் காரடையான் நோம்பு 2024 அப்படின்னு கேட்டேன்னா பூஜை வரும். அந்த பூஜையை பண்ணிவிட்டு அதிலே அந்த கதையை போட்டிருக்கேன். பூஜையை முடித்த உடனே அந்த கதையை கண்டிப்பாக போடணும். அந்த கதையை கேட்டால் தான் நீங்கள் பூஜை செஞ்சனுடைய பூரணமான பலனானது கிடைக்கும். அதனால் அந்த கதையை அவசியமாக போட்டு கேட்டுட்டு அதுக்கப்புறம் இன்றைக்கி ஆகாரம் பண்ணலாம்.
அதனால் இந்த தினசரி பஞ்சாங்க இன்றைய பதிவினை அனைவரும் ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து வியாழக்கிழமை என்று அதன் பிரகாரம் அனைவரும் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்துக் கொண்டு மிக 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 க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் உங்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஸ்ரீராமஜெயம் பஞ்சாங்கம் தமிழ் வருஷம் சோபகிருத வருஷம் சோபகிருத நாம சம்வத்சரே தமிழ் மாதம் தேதி பங்குனி மாதம் 01ம் நாள், ஆங்கில மாதம் தேதி 14/03/2024 மார்ச் மாதம். சூரிய உதயமானது காலை 6:24 மணிக்கு. அயனம் உத்தராயணே, ருது சிசர ருதோ. மாசமானது மாக மாசே, அதாவது பால்குண மாசே. மாதம் இது பால்குண மாசே, பங்குனி மாதம் மீன மாசே. பக்ஷமானது சுக்லபட்சே வளர்பிறை. திதியானது சதுர்த்தியாம், சதுர்த்தி திதி 1 நாழிகை 32 வினாடி காலை 7:01 வரை. அதன் பிறகு பஞ்சம்யாம், பஞ்சமி திதி. அதன் பிறகு இன்னைக்கு என்னன்னாக்கா இந்த பஞ்சமி திதியானது 56 நாழிகை 1 வினாடி, அதாவது பின்னிரவு வெள்ளிக்கிழமை அன்று அதிகாலை 5:25 வரை. அதன் பிறகு ஷஷ்டியாம், ஷஷ்டி திதி. சிரார்த்த திதியானது இன்றைக்கு சூன்ய திதி. சூன்ய திதி அப்படின்னா என்னென்னா, இந்த பால்குண மாதம் பங்குனி மாதத்தில் பங்குனி 31ஆம் நாள் மீண்டும் இதே பஞ்சமி திதி இருக்குது. ஒரு மாதத்தில் 2 திதி வந்துன்னா பின்னால் வர திதி தான் கணக்கு, முன்னால் வர திதி சூன்ய திதி. இந்த திதியில் யாருமே அவ பித்திருக்களுக்கு சிரார்த்தம் திதி தவசம் ஆகியவற்றையெல்லாம் செய்யக்கூடாதுன்னு சொல்லிருக்கு சாஸ்திரத்தில். ஆனால் சாந்திரமானக்காரர்களுக்கு வேற. இன்று இந்த பிரபஞ்சத்தில் பூலோகத்தில் மனித பிறவிகளாக பிறந்த அனைவரது குடும்பத்திலும் சூரிய வம்சாவளிகள் சௌராதிமானக்காரர்களுக்கு இன்றைய சிரார்த்த திதியானது சூன்ய திதி. உங்களது பித்திருக்களுக்கு கண்டிப்பாக இந்த வம்சாவளியை சார்ந்தவர்கள் சிரார்த்தம் திதி தவசம் ஆகியவற்றை கண்டிப்பாக செய்யக்கூடாது இன்றைய தினம்.
ஆனால் சாந்திரமானக்காரர்களுக்கு, அதாவது சந்திரவம்சாவளிகள் சாந்திரமானக்காரர்களுக்கு இன்றைய சிராத்த திதியானது பால்குண மாசே பங்குனி மாதம் மீன மாசே சுக்லபக்ஷ வளவரே பஞ்சமியாம் பஞ்சமி திதி. அதாவது சாந்திரமானக்காரர்களுக்கு மட்டும் இன்றைக்கி பஞ்சமி திதி. உங்களது குடும்பத்தில் உங்களது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ பால்குண மாதம் பங்குனி மாதம் சுக்லபக்ஷ வல்லவரை பஞ்சமி திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களே ஆனால் அவர்களுக்கு தாங்கள் செய்யக்கூடிய சிரார்த்தம், திதி, தவசம் ஆகியவற்றை இன்றுதான் கண்டிப்பாக செய்ய வேண்டும். பின்னால் வர திதியை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மேஷ மாதம் ஆகிடும், சித்திரை மாதத்தில் கணக்கில் வந்துடும் அது. அதனால் நீங்கள் மட்டும் இன்றைக்கி தான் பண்ணணும். அப்படி நீங்கள் இருந்தவர்களுக்கு அவர்கள் இருந்த தினத்திலே இருக்கக்கூடிய திதியிலே அவர்களுக்கு இவற்றை செய்தீர்களே ஆனால் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலனானது பித்ருக்கள் முன்னோர்களுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சமும் பரிபூர்ண ஆசியும் உங்கள் அனைவருக்கும் கண்டிப்பாக கிடைக்கும். ஆனால் அதே சமயம் உங்களது பித்ருக்கள் இறந்த உங்களது தாயாரோ தகப்பனாரோ இறந்த ஆங்கில தேதியிலோ அல்லது தமிழ் தேதியிலோ அல்ல அவர்கள் இறந்த தினத்தன்று இருக்கக்கூடிய நட்சத்திரத்தன்றோ தாங்கள் அவர்களுக்கு வருஷா வருஷம் செய்யக்கூடிய சிராத்தம், திதி, தவசம் ஆகியவற்றை செய்தாலும் அல்லது அவர்களுக்கு செய்யக்கூடிய கர்மாக்களை வருஷா வருஷம் செய்யாமல் இருந்தாலும் உங்களது குடும்பத்திற்கு கண்டிப்பாக பித்ருக்களுடைய முன்னோர்களுடைய சாபமும் பித்ருக்கள் முன்னோர்களுடைய தோஷமும் உங்களது குடும்பத்தையும் உங்களது இனி வரக்கூடிய வம்சாவழிகளையும் வந்து சேரும். இன்றைய வாசரமானது குருவாசரே, கிழமை வியாழக்கிழமை. இன்றைய நட்சத்திரம் வபரணிய நட்சத்திரம், பரணிய நட்சத்திரம். 40 நாழிகை 5 வினாடி, இரவு 10 மணி 26 நிமிடம் வரை. அதன் பிறகு கிருத்திகா நட்சத்திரம், கிருத்திகை நட்சத்திரமானது ஆரம்பமாகிறது. அதாவது இன்றைய முக்கிய விஷயம் என்னவென்றால், பங்குனி மாதம் பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் தங்களது பிறந்த நாளை இன்று கொண்டாடக்கூடாது. பங்குனி 25ஆம் தேதி அன்று உங்களுடைய நட்சத்திரம் வருகிறது. அன்றைக்குத்தான் நீங்கள் பிறந்த நாளை கொண்டாட வேண்டும். இதை முதலில் தெரிந்து கொள்ளுங்கள்.
இன்றைய யோகமானது இன்று காலை முதல் இரவு 10:26 வரை சித்தயோகம். அதன் பிறகு மரணயோகம். இன்றைய விசேஷம் ஷடசீதி, விருத்தியர்க்கம், அவமாக்கம், வைசிரா, காரடையான் நோன்பு, பங்குனி மாதப்பிறப்பு. இன்றைய ராகுகாலமானது பிற்பகல் 1:54 முதல் 3:24 வரை. யமகண்டமானது காலை 6:24 முதல் 7:54 வரை. குளிகை காலமானது காலை 9:24 முதல் 10:54 வரை. நல்ல நேரமானது இன்று காலை முதல் நாள் முழுவதும் பரணி மற்றும் கிருத்திகை நட்சத்திரம் நாளாக இருப்பதால் இன்று காலை முதல் நாள் முழுவதும் நல்ல நேரம் என்பது ஒன்றுமே இல்லை. சூலமானது தெற்கு, பரிகாரமானது தைலம், நல்லெண்ணெய். இன்றைய சந்திராஷ்டமம் அஸ்த நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்த மீன்பர்களுக்கு அதிகாலை 5:12 முதல் காலை 10:57 வரை சந்திராஷ்டமம். அஸ்த நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்த மீன்பர்களுக்கு காலை 10:57 முதல் மாலை 4:42 வரை சந்திராஷ்டமம். அஸ்த நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு மாலை 4:42 முதல் இரவு 10:26 வரை சந்திராஷ்டமம். அதன் பிறகு சித்ரா நட்சத்திரம், சித்திரை நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு இரவு 10:26 முதல் வெள்ளிக்கிழமை என்ற அதிகாலை 4:17 வரை சந்திராஷ்டமம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து.